கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அன்பு சினமடையாது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்புள்ளவர். அவர் எப்போதும் எல்லாரிடத்திலும் அன்பை செலுத்துகிறவர். அவருடைய அன்புனாலே அவருடைய ஜீவனையே நமக்காக தந்தார். அவ்வளவு அன்பு தேவன் நம்மில் வைத்திருக்கிறார். இந்த தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதும் அன்புதான். நாம் அவரை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவரை அவரில் அன்பு கூற வேண்டும் என்றும், நம்மில் நாம் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்பதே தேவனுடைய தலையாய கட்டளை. இந்த அன்பு நம் ப தேவனிடத்தில் அன்பு கூறுவதனாலும் மனுஷரிடத்தில் அன்பு கூறுவதனாலும் நமக்கு என்ன கிடைக்கும்? அன்பு இருக்கிற இடத்துல சந்தோஷம் இருக்கும், ஆசீர்வாதங்கள் இருக்கும், ஒரு மனம் இருக்கும், சமாதானம் இருக்கும். இந்த வசனம் சொல்லுகிறது, அன்பு சினமடையாது. பல வேளைகளிலே நாம் கோபப்பட்டு விடுகிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, அன்பு சினமடையாது. எந்த இடத்திலே நாம் எல்லா நபரிடத்திலும் நாம் எந்த நபர்களிடத்திலே அன்பு கூறுகிறோமோ அவர்கள் என்ன குற்றம் செய்தாலும் நாம் அதை மன்னித்து விடுகிறோம். அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அன்பு நம்மில் இருக்கும் பொழுது நாம் ஒருவருக்கொருவர் மன்னிப்போம், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வோம், தேவனுடைய கற்பனைகளை கீழ்ப்படிவோம். இதனால் நமக்கு இம்மையிலும் ஆசீர்வாதம் கிடைக்கும், மறுமையிலும் ஆசீர்வாதம் கிடைக்கும். அதாவது இயேசு சொன்னார், ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் கட்டளையை கை கொள்ளுவான் என்று. தேவன் சொன்னதை நாம் கேட்க வேண்டுமென்றால் அதற்கு முன்பதாகவே நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவமும் ஆர்வமும் நமக்கு வரும். ஆகவே அன்பு சினமடையாது. இன்றைக்கு நாம் சினமடைகிறோமா? கோபப்படுகிறது தேவனுக்கு பிரியமாயிராது. நாம் கோபப்படுகிறதுனாலே தேவனுடைய நீதியை நடப்பிக்க முடியாது என்று வசனம் சொல்லுகிறது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகள், கோபப்படுகிறதிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டுமென்றால் எல்லாரிடத்திலும் அன்பாய் இருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையே அன்பு தான். கோபப்படுவதனால் தேவனுடைய நீதியை நடப்பிக்க முடியாது என்று வசனம் சொல்லுகிறது.
சூரியன் மறையும் முன்னே உங்கள் கோபம் தணிய கடவுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, எங்கே அன்பு உண்டோ அங்கே கோபம் இருக்காது. ஆகவே இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்னது போல, அவர் வாழ்ந்து காட்டினது போல நாமும் தேவனிடத்திலும் மனிதர்களிடத்திலும் அன்புள்ளவர்களாய் நடந்து கொள்ளுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நன்றி. இந்த நாளையும் தேவன் ஆசீர்வதித்து தருகிறபடியால் நன்றி. இவ்வேளையிலும் அன்பு சினமடையாது என்று சொல்லி நாங்கள் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றும் கோபத்தை விட்டு விட்டு கர்த்தர் எங்களுக்கு காட்டினது போல அன்பை எங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்க உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.